இது இப்போ வந்து நம்ம காலாக்கு வந்து ஒரு டயட். இது அந்த சாப்பாடு தான் நம்ம காலாக்கு கொடுக்க போகிறோம். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, என்ன டயட்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பன்னிக்கறிங்க, சரியா? வாரத்தில் வந்து 2 நாள் கொடுக்கலாம், கொடுக்குறேன் நான். இங்கே வாங்க தம்பி, கிட்ட வாமா. இதை நான் என்ன பண்ணேன்னா, இதை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்ல சாதத்தை நல்லா வடிச்சுக்கிட்டு, சாதத்தை நல்லா வடிச்சுக்கிட்டேன். கறியை என்ன பண்ணியிருக்கேன்னா, வேக வச்சு, எதுவுமே போடாமல், உப்போ எதுவுமே போடாமல் வேக வச்சுட்டு, கறியோட ரத்தத்தையும் தண்ணியும் கலந்து பாயில் பண்ணியிருக்கேன். நல்லா பாயில் பண்ணியிருக்கேன். ஒரு லீன் மீட்டு, அதில் கொழுப்புலாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே நீட்டாக எடுத்திருக்கேன், சரியா? இதில் வந்து என்ன பண்ணிருந்தேன்னா, எலும்போட தான் போட்டேன். நான் இப்போ எதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன்னா, இதில் இருக்க ஃபேட்டு ஈட்டு, இதில் இருக்க நல்ல நல்ல சத்துக்கள்லாம் வந்து அந்த கறியோட சேர்ந்து வெந்து அந்த ரத்தத்தோடு இருக்கும். அப்புறம் சாதத்தை பாயில் பண்ண சாதத்தை அதில் போட்டு கிண்டி எடுத்துட்டேன். எடுத்துட்டு கறியை கிளஞ்சிட்டேன். கறியை எலும்போட போட்டிருந்தேன், அதை நீட்டாக கிளஞ்சி எலும்பை தனியாக எடுத்துட்டேன், சரியா? அந்த எலும்பெல்லாம் எடுத்துட்டேன், தனியாக எலும்பை எடுத்துட்டேன். சாதமும் இதில் கறியும் இருக்குது, சரியா? இதில் சாதமும் கறியும்.